திமுக அரசு அமைந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திரும்பவும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் அப்படின்றத முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அவர் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்காக வாக்கு கொடுத்துட்டார் திமுக சார்பாக. இன்றைக்கி வேறு வழி இல்லை, நாட்டு மக்கள்கிட்ட போனால் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு மலுப்பலான பதில் ஏதாவது வேணுமில்ல. அதுக்காக தான் இந்த நீட் தேர்வு சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டம்னு சொல்லியிருக்காரு. ஏன் இதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா? அப்போ என்ன சொன்னீங்க? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இது வரைக்கும் பதிலே இல்லை. அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு எங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். அமைச்சர் ஆகிட்டார், இப்போ அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துங்க. எத்தனை நாளைக்கு தான் அந்த நாட்டு மக்களை ஏமாத்துவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முந்தி நினைக்கிறேன், சட்டமன்றத்தில் இந்த நீட் தேர்வு குறித்து பேசி கொண்டிருந்த பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கருத்தை தெரிவித்தார். இது நீதிமன்றத்தில் இருக்குது, எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்க? ஏற்கனவே சட்டமன்றத்தில் உங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டீங்க. நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால் இது எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. மீண்டும் எதற்கு ஒரு முறை சட்டமன்றத்தில் தன்னுடைய கருத்தை, திமுகவுடைய கருத்தை பதிவு செஞ்சு மக்களை ஏமாற்றுவதற்காக, இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டார். அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். ஏன்னா தேர்தல் வந்தால் போய் மக்கள்கிட்ட கேட்கும்போது இதை கேள்வி கேட்பாங்களே, அதை மக்களிடத்திலிருந்து தன் தவறை மறைப்பதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாங்க. நாங்களும் தாங்க தீர்மானம் நிறைவேற்றணும். நாங்கள் மட்டும் சும்மாவாக இருந்தோம்? நீட் தேர்வு தமிழகத்துக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினோம். நீதிமன்றத்தில் நாங்கள் போராடினோம். அப்போல்லாம் எவ்வளோ கிண்டலும் கேலி எங்களை பேசுனீங்க. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேர் இன்றைக்கு நீட் தேர்வு தோல்வி வந்துவிடும் என்று உயிர் நீத்திருக்காங்க சொல்லுங்க? 20 பேர் உயிர் நீத்திருக்காங்க இது வரைக்கும், சுமார் 20 பேர். இன்றைக்கு கூட எங்களுடைய கொங்கனாபுரம் பகுதியில் ஒருவர் இறந்திருக்கிறார். எண்ணி பாருங்க. இவருடைய பேச்சை நம்பித்தான் அந்த மாணவர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம் பொய்யை சொல்லி சொல்லி 4 ஆண்டு காலம் ஓட்டிட்டாங்க. இப்போ இனிமேல் பொய் சொல்வதற்கு வழி இல்லை. ஏன்னா சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லிட்டார். அதுக்காகத்தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டத்தை நீட் தேர்வு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக எடுக்கப்படணும். இதனால் என்ன எடுக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது.
சட்டமன்றத்துல
அதிமுக கலந்துக்குமா சார்?
நாங்கள் மட்டும் என்ன சொன்னோம்? நாங்கள் இல்லைன்னா சொன்னோம்.
சார், இந்த கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குமா
என்னங்க இருக்குது? நீங்கள் அந்த கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறீங்க, ஒருத்தர்கிட்ட கூட கேட்க மாட்டேங்கிறீங்க.
சார்?
எங்களை தான் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. சார், நாங்கள் எடுத்த என்ன நடவடிக்கையுமோ அதே தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்து ரகசியம் இருக்குது, இப்படியெல்லாம் பொய் மேலே பொய்யை சொல்லி இளைஞர்களை பொதுமக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாட்டு மக்கள், இளைஞர்களும் பெற்றோர்களும் இப்படி பொய் பேசி வாக்குகளை பெற்ற திமுக கட்சிக்கு மரண அடி கொடுக்க போறாங்க.
சார், இந்த கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குமா சார்?
சட்டமன்றத்துல
இந்த கூட்டத்தில் அந்த சட்டமன்ற அனைத்து கட்சி
நாங்கள் பின்னாடி சொல்கிறோம், இருக்கிறத கேள்வி கேளுங்க.
சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாவை மத்திய அரசு நிராகரிச்சிருக்கு.
குமாரவேல் தானே சார்?
7.57 7.5%.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இந்த நீட் தேர்வு வந்ததுனால இன்றைக்கி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இதில் போட்டி போட்டு மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருந்தது. பெரும்பாலும் ஏழை எளிய மாணவர்கள், ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும் கனவு. அந்த கனவை நனவாக்கியதும் அதிமுக அரசாங்கம் தான். 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு சுமார் 3000க்கு மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாக, பல் மருத்துவராக இன்றைக்கு கல்வி கற்று வருகிறார்கள். இது இந்த சாதனைகள்லாம் அதிமுக தான் செஞ்சது. இந்த அரசாங்கம் அமைஞ்ச பிறகு, திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு எந்த ஒரு திட்டமாவது ஒரு உருப்படியாக செஞ்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. எந்த திட்டத்தை அறிவித்தாலும் மக்களை ஏமாற்றுகின்ற திட்டமாக தான் இருக்குது. எதுவுமே மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியில் மிகப்பெரிய அற்புதமான திட்டங்களாக கொண்டாந்தோம். அதையெல்லாம் அப்படி அப்படியே மறைச்சி விட்டுட்டாங்க. சில திட்டத்தை நிறைவேற்றி அவர்கள் போய் செஞ்ச மாதிரி இன்றைக்கு அடையாளத்தை காட்டிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த
அது மட்டும் இல்லை, நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸும் திமுக தான். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் 2010 மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் திமுக அங்கமைச்சர் காந்தி செல்வன் நினைக்கிறேன், காந்தி செல்வன் மத்திய சுகாதார இணை அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் அந்த நீட் தேர்வுக்கு கையெழுத்து போட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் அறிவித்தாங்க. அப்போ இதை கொண்டு வந்ததும் காங்கிரஸும் திமுக தான், அதை எதிர்ப்பதும் திமுக தான். இப்படி இரட்டை வேடம் போடுகிற கட்சி திமுக கட்சி.